Friends, back to Bhavani lifestyle. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி பாருங்கள், இவர் பால் கேட்டாருன்னு கொண்டு பாலை கொண்டு அந்த பெட்டில் வச்சுட்டு நான் உள்ள கிச்சனில் வேலை பார்த்துக்கிருந்தேன். இவர் எங்கள் விஸ்கி ஓடி போய் இதில் எப்பவும் ஏறி உட்காருவா. உட்காருன்னு ஒரு கப் பாலும் சித்தி இப்போ லேசாக இதை தொடச்சி, அலசர முடியல என்னால், தொடச்சி எடுத்து வெயிலில் காய போட்டிருக்கேன். ஃபுல் பக்கம் சிந்தலை, இந்த பக்கத்தில் வந்து பால் அப்படியே கவுந்துட்டு இவருக்கு கவனிக்கவே இல்லை. எங்கள் விஸ்கிக்கு எதுவும் சாப்பிட கொடுத்தா அவளோட பழக்கம் இருக்குது. எடுத்துகிட்டு ஓடி போய் அதில் ஏறி இப்படி ஏறி ஜம்ப் பண்ண பார்த்தீங்கன்னா பால் அவ்வளோ கவுந்துட்டு இந்த பாதி பக்கம் ஃபுல்லாக அலசி இப்போ காய வச்சுருக்கேன். என் வீட்டில் ஏதாவது வித்தியாசம் வித்தியாசம் எதுவும் நடக்கும். எங்கள் மருதாணி தாயோட கிருபை வெட்ட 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 புது புது தள்ளு நிறைய வருது. இன்றைக்கி சுவாமிக்கு ரெண்டு ரோஸ் இருக்குது. ஒரு நம்ம செம்பருத்தி பூ இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. பின்ன அதுக்கப்புறம் இந்த பூ நீங்கள் என்ன பேர் சொல்லுவீங்க? நாங்கள் இங்கே கேந்தான்னு சொல்லுவோம். இந்த பூ வந்து ஒரு மொட்டு ஒரு விரிஞ்ச பூ இருக்குது. என் கருவேப்பிலை செடி ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன், அப்படி மாவு மாதிரி மாவு அரைச்ச மாதிரி ஆகிட்டு. அதுக்கு என்ன செய்யணும்? சிலவங்க சொல்கிறாங்க அந்த வாழைப்பழத்தெல்லாம் அரைச்சிட்டா தண்ணி எடுத்து இப்படி தெளிங்கன்னு சொல்கிறாங்க. சிலவங்க சொல்கிறாங்க அரிசி கழுவுற தண்ணி தெளின்னு சொல்கிறாங்க. நான் அவங்க சொல்கிறதெல்லாம் செய்கிறேன். ஒரு ஸ்டேஜில் நல்லா வருது, பின்ன அப்படி இப்படி மாவு பூச்சி பிடிச்ச மாதிரி ஆயிடுது. அது யூஸ் பண்ண முடியாது பார்த்தீங்களா? அப்போ எல்லாம் கட் பண்ணி தூர போட்டுருணும். பாவக்காய் செடி சும்மா தாறு மாறாக எங்கெங்கேயோ பூந்து போய்கிட்டு இருக்குது. நான் ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் கார்டன்லாம் க்ளீன் பண்ணேன். பலபடி நாளைக்கு தான் க்ளீன் பண்ணணும். இப்போ வாங்க நம்ம கிச்சனில் என்ன வேலை நடக்குன்னு பார்க்கலாம். காலையில் மிஷின்லாம் போட்டு விட்டாச்சு. இன்னும் பதினாலு செகண்ட் தான் இருக்குது. இப்போ இவ்வளோ துணியெல்லாம் கையால் துவைக்கணும். இவ்வளோ எல்லாம் சட்டி பனியன் எல்லாம் க கையால் துவைச்சி வச்சுட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி நல்லா தாகமாக எடுக்குது. அப்படி எவ்வளோ தான் ஐஸ் வாட்டர் ஃப்ரிட்ஜ் தண்ணி கொடுத்து தாகம் அடக்கி அட அடங்கவே மாட்டுது. குடிக்கிறோம், வயிறு நிறைய தாகம் அடை அடைய மாட்டுது. ஆனால் கொஞ்சம் கோப்பரை தண்ணி குடிச்சு பார்க்கலாம் எடுத்துட்டேன். வாங்க கொஞ்சம் டீயை குடிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட், என்ன டீ சொல்லுங்கள். காஃபியா டீயா? ஃப்ரெண்ட்ஸ் வாங்க இப்போ கொஞ்சம் டீயை குடிக்கலாம். டீயை குடித்த பிறகு நிறைய வேலை இருக்குது. கொஞ்சம் கிச்சன்லாம் க்ளீன் பண்ணணும். சியர்ஸ். நீங்களாம் டீ குடிச்சாச்சா? உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன பிரேக்ஃபாஸ்ட் சொல்லுங்கள். எங்கள் காக்கா பாருங்க இப்படி ஒளிஞ்சி உட்காந்துருக்காரு பாருங்க, சேட்டைக்காரரு. காக்காவுக்கு பிஸ்கெட் கொடுத்தா எல்லாம் சாப்பிட்டாரு. இப்போ கொஞ்சம் பொரிய வச்சாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இவர் வருவாரா இப்படி தினம் ஒரு பாத்திரம் தண்ணி வைப்பேன்னா தட்டு என்னென்ன எல்லாம் வச்சிருக்காரு. இது பக்கம் வந்து இறங்கி இருக்கணும். எப்படி இருக்கு தெரியுங்களா? இவ்வளோ பாத்திரத்தை எடுத்து இப்படி போட்டு வச்சிருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இந்த கிளியை நினச்சி தான் ரொம்ப கவலையாகவும் டென்ஷனாகவும் இருக்குது. லவ் பேர்ட்ஸ் நினச்சி ரெண்டு பேர் பறந்து போயிட்டா, ஒருத்தி செத்துட்டா. அப்புறம் ஒன்று எப்படி நாங்கள் மொத்தமாக நாலஞ்சு வாங்கலை ஃப்ரெண்ட்ஸ். போன வருஷம் ரெண்டு வாங்கினோம். ரெண்டு வாங்கி கொஞ்ச நாள் ஒன்று செத்துட்டு பின்ன ஒன்று இருந்தது. பின்ன அதுக்கப்புறம் ஒன்று வந்து இப்படி நான் காட்டுறேன் எப்படி ஓப்பன் பண்ணுறாங்கன்னு. இந்த கம்பிலாம் எதுக்கு நாங்கள் இப்படி போட்டு கட்டி வைக்கிறோம், இது வந்து இப்படி லேசாக ஈஸியில் ஓப்பன் பண்ணி பறந்து போயிடுறா. அப்போ முந்தா நேற்று ஒருத்தி போயிட்டா. இப்போது நாங்கள் அஞ்சாவது வாங்கணுமா வேண்டாமான்னு ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்குது. ஆனால் இப்போ ரெண்டு நாளாக ரொம்ப தனியில் வந்து தவிச்சுக்கிட்டு ரொம்ப டென்ஷனில் இருக்கா பாருங்கள். இந்த டென்ஷன் பார்க்க எனக்கு இன்னும் டென்ஷனாக இருக்குது. நான் இவர்கிட்ட சொன்னேன், எங்கே வாங்கினீங்க அங்கேயே கொண்டு கொடுத்துருங்க, அந்த கூட்டத்தை கூட்டமாக அவள் குடும்பம் நடத்தட்டும்னு. இவர் சொல்கிறாரு, அடுத்தவனுக்கு அவன் விற்றுருவான், விற்றுட்டான்னு அவளுக்கு ஒரு ஜோடி கிடச்சிரும்ல. ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் விஸ்கிக்கு பாருங்கள், இப்போ ஒரு பத்து நாளாகவே வந்து ஸ்கின் அலர்ஜி மாதிரி வந்துட்டு ஃபஸ்ட்டு முடியெல்லாம் கொட்டிச்சு. இப்போ அந்த இடத்துல வந்து ரெட் ரெட்டாக இருக்குது. நாங்கள் டாக்டர்கிட்ட வந்து இது வாட்ஸ்அப்பில் எடுத்து அவளோட கிளிப்பிங் அனுப்புகிறோம். அவர் சொல்கிறார், நீங்கள் குழந்தைய கொண்டு வாங்க, அப்போ தான் நாங்கள் அதுக்கு என்ன சொல்யூஷன் சொல்ல முடியும். இன்றைக்கி அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கோம். ஆக்சுவலி நேற்று நாங்கள் அப்பாயின்மெண்ட் போட்டோம், அவர் கொடுக்கல. அவர் எங்கேயோ ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு சாட்டர்டே சண்டே தான் அவருக்கு அவர் ஹாஸ்பிட்டலு வந்து லீவாம். அவர் கிளினிக் வந்து வாசிலேயே கோப்பர்கெல்லாம் இருக்குது. பையனுக்கு தான் தெரியும். நான் இது வரைக்கும் டாக்டர்கிட்ட நான் போனதில்ல, பையன் தான் எப்போவும் கூப்பிட்டு போவான். இன்றைக்கி சாயங்காலம் ஏழு மணிக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கு. இவளை நான் ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போகிறேன், நான் கூப்பிட்டு போகிறேன்னா இல்லை பையன் இன்றைக்கி சாட்டர்டே ரொம்ப பிஸியாக இருப்பார். டாக்டர் எங்கள்கிட்ட சொல்றாரு, இருபத்தி நாலு மணி நேரம் ஏசி போட்டு வைங்க, அவளுக்கும் சூடு தாங்காது. நான் ஆக்சுவலி ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் ஏசிலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வாடகை வீட்டில் இருந்ததெல்லாம் ஏசி இருந்தது. ஸோ சொந்த வீட்டிலலாம் ஏசிலாம் மாட்டலை ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய எய்ம் இருந்து சொந்த வீடு வாங்கிட்டு ரெண்டு பெட்ரூமில் ரெண்டு பிள்ளைங்களுக்கு ஏசி மாட்டி தரணும்னு. அவளுக்கு அந்த வெக்கை வந்து சூட்டாக இத்தனைக்கும் நாங்கள் அவளுக்கு கூலரு ஃபேன்லாம் ஸ்டார்ட் பண்ணுறோம். நாங்கள் எனக்கு ஒரு என்னோடய ஆசை இந்த ரெண்டு பெட்ரூம்லேயும் ஏசி மாட்டணும்னு சொன்னோம் பார்த்தீங்களா. நாங்கள் அந்த வீடு வாங்கினதே ரொம்ப கஷ்டப்பட்டு கழுத்துறது காதுலேருந்து வாங்கி எல்லாம் விற்று எல்லாம் அப்படி தான் வீடு வாங்கியிருக்கோம். இஎம்ஐ கட்டுறதே பெரிய பாடாக இருக்குது. எங்கேருந்து ஏசி நான் மாட்டுட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இப்படி முடியெல்லாம் கொட்டி அந்த இடம்லாம் ரெட் ரெட்டாக ஆகிட்டு நாங்கள் வந்து எதுவுமே வந்து மற்ற ட்ரீட்மெண்ட் எதுவும் பண்ணலை. டாக்டர்கிட்ட நம்ம சஜஸ்ட் எடுத்துக்கலான்னு. இன்றைக்கி சாயங்காலம் ஏழு மணிக்கு குட்டி அம்மாவை ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போகிறோம். ஏன்னா என் வீடு அநியாயத்துக்கு அநியாயத்துக்கு வெக்கையாக இருக்குது. இப்போ ஃபேன் ஓடிக்கிட்டு இருந்தாலும் அப்படியே வேர்த்து வடியுது எனக்கு. இப்போ மணி எட்டு தான் ஆகுது. சாயங்காலம் ஏழு மணிக்கு அப்பாயின்மெண்ட். நான் ஆஸ்பத்திரி போயிட்டு முடிஞ்சால் எங்கள் பையன் கூட நான் போக ட்ரை பண்ணுறேன். போனால் அங்கே டாக்டர் என்ன சொன்னார் எது சொன்னார் உங்களுக்கு உடனே வந்து நான் அப்டேட் தரேன். இல்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்து உங்களுக்கு நான் ஒரு ஷார்ட் எடுத்து போடுறேன், சரிங்களா? ஸோ வாங்க நம்ம துணியை காய வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், துணியெல்லாம் துவைச்சி காய போட்டால் அவள் சூட்டுக்காக எங்கள் துணியில போய் படுத்திருக்கா பாருங்கள். அந்த அளவு ஹீட்டாக இருக்குது. நம்ம அந்த விண்டோ எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்க, வெளியுள்ள வெக்க காற்று வந்து நமக்கு கட்டாயம் உள்ளே வராது. பாதி துணி அங்கே வெளியே போட்டு அந்த கட்டனை நல்லா வந்து இப்படி பிளாக் பண்ணிடணும். சூரிய வெளிச்சம் எதுவும் வராதா வீடு கொஞ்சம் கூலாகும். அப்புறம் அப்படி சேர் போட்டேன். சேர் மேலே அப்படி ஏறி எப்பா அந்த பக்கத்தில் நம்ம போய் சரிங்களா. இதெல்லாம் காக்காக்கு இந்த கிண்ணம் இந்த கிண்ணம் இந்த கிண்ணம் சாப்பாடு வச்சது. இதெல்லாம் எடுத்துருவோம். எடுத்து நல்லா வாஷ் பண்ணிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், ரோஸ் செடி தெரியுதுங்களா? இந்த பக்கத்தில் இருக்க பூலாம் என்னால் பறிக்க முடியாதுல, கை வந்து இந்த பக்கத்தில் வராது. அது இந்த பக்கத்தில் இருக்க பூலாம் வேஸ்ட்டு. ஏன்னா அந்த கை கீழே வரைக்கும் வர்றதில்ல, உள்ளே இறங்கி பறிக்க முடியாது. இந்த பக்கம் பார்த்தா தெரியுது பாருங்க, மருதாணி செடி எப்படி வரைக்கும் இருக்குது. இது பாதி புறா வேலை, பாதி காக்கா வேலை. எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ இது காலையில் காக்காவுக்கு கொஞ்சம் சாப்பாடு பிஸ்கெட்டு பொரி வச்சேன். இவ்வளோ பாத்திரத்தை தூக்கி போட்டு வச்சிருக்கு பாருங்கள். நானும் இந்த பிளேட்டை ரொம்ப நாளும் நானும் காணும் தேடினேன். இது அப்புறமா சுத்தமாக வாஷ் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து ரியல் பிளான்ட். இது போன வாரம் தான் அந்த பவுல் கழுவி நான் தண்ணி பிடிச்சேன். வீட்டுக்குள்ளே இருக்க ஒரு பவுலும் இவ்வளவும் தண்ணி வந்து காஞ்சிட்டு பாருங்கள். தண்ணியை ஊற்றுறேன்னு இங்கெல்லாம் தண்ணி சிந்திட்டு பெட்டில் பில்லோவில் எல்லாம் தண்ணி ஆகிட்டு. நான் ஒரு வேலை செய்ய போனால் அதுக்கு கடவுள் எனக்கு பத்து வேலை ஒரு ரெடி பண்ணிடுவார். பில்லோ எல்லாம் நனைஞ்சிட்டு. இப்படி தண்ணியை கொஞ்சம் ஊற்றிடலாம் ஒரு பவுல் நிறையா. வீட்டுக்குள்ளே இருக்க பிளான்ட்டு காயுதுன்னா எந்த அளவு வெக்க இருக்கும் நீங்களே பார்த்துக்கோங்க. எனக்கு செடியெலாம் வளர்க்க ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து பேப்பர் பூ. இது வந்து வாஷ் பண்ணலாம். பேப்பர்னால் அந்த பிளாஸ்டிக் நம்ம வாஷ் பண்ணலாம். இதெல்லாம் ஒரு தடவை நான் லாஸ்ட் டைம் வாஷ் பண்ணியிருந்தேன். இப்போ நான் இந்த பால்கனிக்கு வந்துட்டேன் பாருங்கள். இந்த பூ வந்து அப்படி இருக்கா, என் கை வந்து அதுக்கு மேலே இதுக்கு மேலே என் கை போகிறது இல்லை. அப்போ நமக்கு பூ வந்து பூ வேஸ்ட் தான். இப்போ ஒரு நாள் டைம் எடுத்து யாரும் வீட்டில் இருக்கும்போது இந்த தொட்டியை மாற்றி இந்த பக்கத்தில் வச்சு நான் அப்படி போனால் அப்படி பறிச்சிடலாம்னு நினைக்கிறேன். சரி ஃப்ரெண்ட், இந்த பிளாக்கை நான் இதோட முடிக்கிறேன். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் அனைத்து உறவுக்கும் என்னோட மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. Thank you thank you thank you. N N subscribe வந்து எனக்கு ஐயாயிரம் ஆயிட்டு, ஏன்னோ ஃபைவ் கேன்னு சொல்கிறாங்க, ஆயிட்டு. செலிப்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனால் பண்ணுறேன்னா பண்ணலையா அது நெக்ஸ்ட் வீடியோ நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், சரிங்களா? சரி, டாட்டா, பை பை. மீண்டும் உங்களே இது வரைக்கும் நான் சந்தித்து பேசுறதுனால மிக்க மகிழ்ச்சி. ஒரு ஹாப்பினஸாக இருக்கும் உங்கள்கிட்டலாம் பேசுனதுக்கு. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நாளை இதே போல் நம்ம மலர்ந்து மலராமல் இனி இனித்து நம்ம கொண்டாடுவோம், சரிங்களா? டாட்டா, பை பை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Bhavani lifestyle. Tata, bye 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 bye. க்ரீனாக பார்த்துட்டு கண்ணுக்கு குளிர்ச்சி அடைங்க.